சவால். சிக்கல் நிறைந்ததொரு உலகில் வந்து சிக்கிக் கொண்ட சின்னஞ்சிறு பறவை நான். வேடர்கள் எனக்கு குறிவைக்கும் போதெல்லாம் உன் சிறகுகளை ஈடாக வைத்து நீ என்னை காத்து வந்திருக்கிறாய். குயில்கள் என்று நினைத்து நான் கழுகுகளிடமும் ஏமாந்து போயிருக்கிறேன். அப்போதெல்லாம் என்னை மீட்க வந்து நீ மிதிபட்டு போன சந்தர்ப்பங்கள்தாம் எத்தனை எத்தனை. எனக்கொரு சோலை செய்து தருவதற்காக நீ உன் சுகங்களை எல்லாம் விற்று வருகிறாய். என்னை பூக்க வைப்பதற்காக நீ உன் வேர்களை சேற்றுக்குள் புதைத்து கொண்டிருக்கிறாய். கனவுகள் எனக்குள் தான் கருக்கட்டுகின்றன. ஆனால் பிரசவ வேதனை அனுபவிப்பதென்னவோ நீதான். நான் களைத்து போகும் போதெல்லாம் உன் முத்தங்களே எனக்கு ஒத்தடம் தருகின்றன. நீ சூறாவளியை சுவாசித்து கொண்டு என்னை தென்றலில் வளர்க்கிறாய். நான் இருட்டில் தடுமாறும் போதெல்லாம் ஒரு விளக்காக வந்து வழிகாட்டுகிறாய். சந்தோஷங்களை மட்டுமே பங்கு போட வருகின்ற இந்த சாபப்பட்ட உலகில் நீ ஒரு விதிவிலக்கு இல்லை, என் விதி விளக்கு. உன்னையே உருக்கி உருக்கி நீ தருகின்ற ஒளியில்தான் நான் வாழ்க்கை என்னும் புத்தகத்தை படித்து வருகிறேன். நான் தண்ணீர் குடிப்பதை பார்த்தே உன் தாகத்தை தீர்த்து கொள்ளும் அபூர்வ பிறவி நீ. எல்லோரும் இறையுண்ண போகையில் நீ மட்டும் இறையூட்ட வருகிறாய், இறையூட்டி மகிழ்கிறாய். அம்மா, இந்த ஒய்யார உலகை பார்த்து நான் நகைத்துக் கொள்கிறேன். அதில் உன்னை உவமிக்கவென்று ஒரு பொருள் கூட இல்லை. இந்த விஞ்ஞான உலகுக்கு நான் ஒரு சவால் விடப் போகிறேன். உன்னை சிருஷ்டிக்கும்படி அல்ல தாயே, உனக்கு ஈடாக எதையாவது சிருஷ்டித்து காட்டும்படி.